I got your back.
Susan ஹெட்செட்டை யூஸ் பண்ணலையா?
அதான் அவனுக்கு தெரியலல.
உண்மையிலேடா ஹெட்செட் இல்லாமல் அது கொஞ்சம் கஷ்டம்டா.
இங்கே இறங்கிருங்க.
Watch out!
கொஞ்ச நாட்கள் அப்படிதான் நான் விளாண்டேன்.
என்ன கொடுங்கயா,
மூணு மூணு மூணு. ம்.
மண்டை ஓட தர மாட்டாங்க.
சரிடா, குட் கேர்ள். சூசன் உங்க லெஃப்ட்டு. சூசன் என்ன வெளியே விளாண்டுட்டு இருக்காப்புல? ராஜானே நீ வெளியே இருக்கியா?
ம். அவர் தேடி தான் வந்தேன்.
இந்த சூசன் தெரியும், நானும் வரேன்.
என்கிட்ட வா.
நான் வரேன் வரேன்.
ஏய்
ஏய் என்னடா பேக்கு, ஒரு கன்னு ஒரு ஒரு இது தர மாட்டாங்க. ஹெல்மெட்டு இன்னும் தரல அவங்க. அப்புறம் எப்பறம் சண்டை போட சொல்ற?
இறங்கிட்டேன், இறங்கிடுவாங்க இறங்கிடுவாங்க இறங்கிடுவாங்க.
உள்ள ஓடிடாத, உள்ள ஓடாதீங்கண்ணே,
மீட்டிங் பண்ண வேணும்.
உள்ள ஓடாதீங்கன்னு சொல்லும்போது அண்ணே உள்ள ஓடுறாரா?
இல்ல அங்கிட்ட இருந்து சுத்தி வந்தாரு இவரு.
ஆமாண்ணே, நான் ஏன்னா மாலி போட போறேன்றதுக்காக நான் சொன்னேன் அதை.
சரி அவருக்கு கவர் அவருக்கு கவர் கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
இன்னும் எனக்கு ஹெல்மெட் தரலண்ணே இவங்க. இவங்களை எப்படிண்ணே கம்ப்ளைண்ட் பண்றது?
ஏன்ட்ட
ஏய் ஏன்டே ஹெல்மெட் இல்லடா, ஹெல்மெட் இல்லடா.
ஏன்ட்ட இல்ல யாரோ மாலி குக் பண்றாங்க.
நான் தான் நான் தான்
இல்ல.
ஆ கொடுத்துருச்சுண்ணே. பொம்மை பொம்மை எனக்கு ஹெல்மெட் கொடுத்துருச்சுண்ணே.
இப்போதான் ஹெல்மெட் எடுக்கணும்.
நீ ஜெய்ஹோ தானே. அண்ணே அண்ணே உங்ககிட்ட வந்துட்டானே.
ஹெல்மெட் நான் மேலே இருக்கானா கீழே?
சூசா உங்ககிட்ட வந்துட்டான்டா அவன். மேலே ஒருத்தன் இருக்கான்.
Watch out!
மேலே இருக்காங்க.
ஏ,
சரி.
இந்த பக்கமா ஏறுவான்.
Watch out!
இருங்க நான் வரேன் அப்படின்னா.
ம் ம்
பின்னாடி இருந்தா அந்த பக்கமா போயிடும், அந்த பக்கமா ஏறிடுவோம்.
Watch out! Help!
ஏய்
ரெண்டு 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 வாங்க வாங்க வாங்க.
சூசன் என்னாச்சு? தூக்கணுமா? சுத்துட்டாரடா. சரி ஏ ராஜா நான் தூக்குறேன், நான் தூக்குறேன்டா ராஜா, நான் தூக்குறேன் நானே.
ஏ அண்ணே உங்கள் நாய்க்குட்டி ஆஃப் பண்ணுங்கண்ணே.
நீ போ, அங்க போ.
மனுஷன் மாதிரி இருக்குண்ணே. இது எப்படி நீ ஆஃப் பண்ணுறது எனக்கு?
அடுத்த மேட்ச் ஆகணும் ஞாபகம்.
ஓ நான் நான் பண்ண முடியாதா? உங்
வேணாம், பண்ணலாம் பண்ணலாம், வெளியே போய் தான் பண்ணணும்.
என்ன எனக்கு எனக்கு நானே பண்ணிக்கிற முடியாதா உங்கள் உங்களோட இதை?
அந்த வெளியே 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 போய் தான் பண்ணணும்.
ஆ அப்படியும் பண்ணலாம்.
சரி சரி விடு விடு விடு. நான் இங்கேயே தூக்குறேன். யாரை எல்லா எல்லாத்தையும் தூக்க முடியாதா?
தூக்கலாம், ரீகால் பண்ணி விடுங்க அவரை.
சூசன் வந்துட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆ
சூசன் சூசன் இங்கே தான் வர்றாரு.
என்ன ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆளா?
வந்துட்டாரு சூசன், சூசன் வந்துட்டாரு, சூசன் வந்துட்டாரு.
ஏ வந்துட்டானே.
இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க.
இன்னொருத்தன் இருக்கான்.
Oh, them. I suppose they have some skills, but they could never stick as close as I do.
Balloon balloon வேணும். பலூன் இல்லையே.
ஏ சிக்ஸ் எக்ஸ் யாருக்கா தேவையில்லைன்னா கொடுங்க.
சிஸ் இல்லைண்ணே. ஃபோர் எக்ஸ் தானே. இந்த கரும்பு முடிச்சு.
என்கிட்ட வாங்கிக்கணே, என்கிட்ட வாங்கிக்கோண்ணே ராஜாண்ணே, என்கிட்ட வாங்கிக்கோ, என்கிட்ட வாங்கிக்கோ.
ஏதாவது ஒன்று கொடுங்க, ஃபோர் கூட கொடுங்க.
இந்த சிக்ஸ் சிக்ஸ் என்கிட்ட சிக்ஸ் வாங்கிக்கோண்ணே.
ஏ மேலே ஒருத்தன் வந்துட்டானே. மேலே ஒருத்தன் வந்துட்டான்.
எனக்கு த்ரீ இருக்கு. போட்டேன்.
Watch out!
மேலையா?
மேலே இருக்கான்.
Watch out!
மேலே இருக்கேன் இன்னும். மேலே இருக்கேன்.
மேலே மேலே காட்டுதுறானா?
என்ன இந்த அடி அடிக்கிறீங்க?
இன்னொருத்தன் ஒருத்தன் இன்னொருத்தன்.
என்ன ஒருத்தன் இருக்கேன்.
இந்த பலூன் பலூன் கரும்பு மட்டும் எங்கேயாவது மார்க் பண்ணிடுங்க. நீங்கள் இருங்க.
ஒண்ணுமே கிடைக்கல.
கேடிஎல் யார் எடுத்திருக்கா? ராஜு
என்ன இருக்கு?
நான் தான்.
பாயா?
ம். வேற கண்ணு எதுவும் கிடைக்கல.
ம் சரி, ஓகே ஓகே. ஆள் எடுத்துக்கிறோங்க எல்லாத்தையும்.
இன்னும் ஒருத்தன் இருக்கான், வாங்க பேக்கப் போங்க, செத்துருவேன் போல.
ரைட்ல
லொகேஷன் பார்த்தேன்.
ஏய் மேலே இருக்கானா?
பாட்டு
இங்கே இருக்கான், இங்கே இருக்கான்.
பாட்டு
Watch out!
வெளியே வாடா, வெளியே வாடா, ஜலால் இங்கிட்டு வா.
பாட்டு பறந்தாமே.
அதானே முடிஞ்சுனே, போலாமே.
நாலு பேர் தான் இருக்கும்.
சரி,
என்ன வச்சிருக்கு? ஸ்லீப்பர் என்ன செய்யுது?
இன்னும் என்னோட ஐட்டம் கிடைக்கலனே.
தேடுதா?
பறக்கும் இயந்திரம் காசு இருக்கு, பறக்கும் இயந்திரத்தை வாங்கிடலாம். வாங்க.
கார்ல ஏறு.
ஓகே காரில் ஏறுறேன்.
எங்க ஷாப்புக்கு வந்துடுறீங்களா?
ஆமாண்ணே,
வாடா,
இந்தா அது ஏன்ட்ட இருக்கு, போ போ போ.
நீ இருக்கியா? வா வா.
ஷாப் வந்துட்டீங்களா?
ஷாப் எங்கிட்டு இருக்கு?
அங்கிட்ட இருக்கு, இந்த அங்கேயும் ஒண்ணு இருக்கு, வாங்க அங்கேயே
வெயிட்,
Watch out!
போ.
எங்கிட்டு போறதுன்னு தெரியலையேனே. போக மாட்டேது, என்னடா அது அருமை முடிச்சுது.
ம் அதான் அது.
பலூன் பலூன் அக்கா தான் நான் வாங்கணும். ஏய் பலூன் ஐம்பது ரூபாயா?
வண்டிய பார்த்தேன்.
ஐயோ என்ன பத்து ரூபா கொடுங்கண்ணே.
ஏழு ரூபா தானே இருக்கு.
சரி கொடுங்க, யார்ட்டையாவது கேட்டு வாங்கிக்கிறேன்.
இந்த என்கிட்ட இருக்கு, வாங்கி.
கொடு. உண்மை தருவியா நண்பா?
I got supplies.
கொடுக்குறியா
I got supplies.
இல்ல,
இந்தரா
இல்லையா? கொடு.
அம்மா அம்மா வந்து முத கண்ணாடி போட்டுச்சுல,
போட்டுக்கண்டா, கீழே போட்டுங்க.
ஆ
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
அது ஏன்க்கா?
நாற்பத்தாறு தான்டா இருக்கு.
போட்டிருக்கேன் பாரா,
அம்மா முத கண்ணாடி போட்டுச்சுல.
வந்து அப்புறமா பேசுறேன்.
சரி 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 ஓகே எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
போட்டிருக்கேன் பாரா.
அதான் பிடிக்கும்.
வா வா வா.
வண்டியை ஓட்டுங்க.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ஏய் லைஃப் வந்து சீக்கிரம் வாங்க.
இருங்க தம்பி, இருங்க தம்பி. ஏய்
அவர் வரல.
சாலா பாய்.
நான் வந்துட்டேனே,
தலைவன் எல்லாத்தையும் எடுத்து எது போட்டு எது எடுக்கணும்னு தெரியாம இருக்கேன்.
நான் வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
எதிரிகள் இருக்காங்க.
ஏமா ஏமா இருமா.
எதிரிகள் இருக்காங்க.
யாரா? ஏய் அங்க ஏய் என்ன செய்யற?
ஜோனுக்குள்ள வந்துடும்.
எதிரிகளா? ஏ ஆமாம், ஆளு
எதிரிகள் இருக்காங்க.
எங்க ஆளுண்ணே. ஏ எப்படி ஆளு?
ஏய்
எங்கண்ணே?
ஐயோ
ஏன் சொல்றாங்க?
போச்சியா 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 போச்சியா, உள்ள ஓடுங்கயா.
யார் சாதாரண சாதாரண
இங்கேருந்து அடிச்சானே.
இந்த பாறையில் இருக்கான்.
இந்த பாருயா, இந்த படம் தானா கரெக்டா?
பாறையில் பாறையில். ஆமா கரெக்டு. முடிச்சாரா? சூப்பர்ண்ணே.
சரி,
அடிச்சானே அந்த பாறைய.
ஏய் இல்லடா, நான் மொதல் வச்ச நாக்குடா. பாரு முன்னாடி.
இது எதுக்குடா வெடிக்கிறீங்க டக்கு டக்குன்னு?
ஏய் ஏய் பா
ஏய் என்னடா ப்ளூ கலர் என்னமோ கத்துது வியா வியான்னு.
அண்ணே எனக்கு இருட்டாயிருச்சு, எனக்கு இருட்டான கண்ணு மாலை கண்ணு
செவலு.
இல்லண்ணே, நானும் போதான்.
மாதிரி இருக்குண்ணே, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
பாரு என்னண்ணே
அந்த பாறை ஒரு மணி நேரம் பார்த்துக்கிட்டு ஒருத்தனையும் வாக்க மாட்டானே.
எனக்கு இருட்டாயிருச்சு.
சொல்லிட்டே இருக்கு.
அந்த பாறை எவனையும் காணோம்டா.
பாருடா.
யாரையுமே காணாமடா பாறையில. இந்த பாறையா?
ஏய் சூசன் தூக்குங்க. ஆ தூக்கி தூக்கி விடுங்க.
தூக்குறேன் தூக்குறேன்
ஏய் என்னடா இவன்? நான் தூக்கிறேன், எனக்கு நான் தூக்கிறேன். சூசன் நம்ம தூக்குங்க டக்குன்னு போங்க.
தூக்கு தூக்கு தூக்கு.
யாராவது
சூசனை தூக்குறேன் இரு.
நான் கவர் தரேன், நான் கவர் தரேன்.
கவர் கொடுத்துருனே.
வந்துட்டேன் வந்துட்டேன், இருடா விட்றா விட்றா. ஏய் இங்கே ஆள் விட்டான்டா.
எந்த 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 அந்த
சூசன் கிட்டக்க ஆளுடா.
ஏய் வெட்டியா போய் ஆ முடிச்சு முடிச்சிடும். ராஜு முடிச்சிட்டேன்.
எங்க இருந்து அடிச்சானியா?
யாரு ஏறலண்ணே.
நான் ஹீல் பண்ணிக்கிறேன், நான் ஹீல் பண்ணிக்கிறேன்.
ஏய் சார் பார்த்து வரேன்.
ஏய் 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 வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு எனக்கு.
ஹீல் பண்ணிட்டு வாங்க. எனக்கு வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்
சீல்ட போட்டிருக்கேன் அவனுக்கு.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏய் மூவ்மெண்ட் பண்ண விடலடா என்னைய. ஏ ஜா யாருமே இல்லையா? சி
யாரும் இல்லண்ணே.
அண்ணே எனக்கு மூவ்மெண்ட் பண்ண முடியாம போச்சுண்ணே.
ஏய் நல்லா கேம் விட்டுடும். அவன் ஒருத்தனை பாருங்க பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்ப.
சி அருமையான கேம்னே, யூடியூபுக்கு சேர்த்து ஏற்ற கேம்னு இந்த மேட்ச்சு.
எல்லாரையும் போல.
ம்.
ஸோ ஜெயிச்சிருந்தா இந்த அல்டிமேட் மேட்ச்னே அது. பத்து கிலோ எடுத்துட்டா பரந்தாம நான் இருப்பேன் நானு.
கிளவி.